பார்க்கலாம்.
கணக்கு பிள்ளை கோமா ஸ்டேஜில் இருக்கிறாரு, அவர் விட்டுருங்க. உங்களுக்கு அடிக்கடி யோசனை எடுத்து கொடுக்குறது நான் தான்.
என்னத்தை எடுத்து கொடுக்க போறேன்?
யோசனை எடுத்து கொடுக்குறேங்க. நான் சொல்ற மாரி செய்யுங்க, ஒன்றும் கோவப்படாதீங்க. கோவப்பட்டா நம்மளுக்கு மண்டியில் இருக்கிற மசாலா வேலை செய்யாது. நான் சொல்வதை கேளுங்க.
படிப்பறியாதவன் எதற்காக தெரியுமா?
ம்,
ஆண்ட பரம்பரையிலே பிறந்து ஒருவனிடத்திலே கை கட்டி கொண்டு கல்வியினை நான் கற்க வேண்டுமா?
ஆமாங்க.
அவன் குச்சி எடுத்து என் மேல அடிப்பான், அதை நான் பொறுத்துன்னு இருக்கணுமா?
அடிப்பான், வாங்கிக்கின்னு அந்த
பிறப்பிலே பணக்கார குடும்பம், ஆண்ட என்றுதான் என்னை இழைப்பார்கள்.
குடும்பம். ஆமாங்க.
அப்படி இருக்கும்போது நான் ஒருவனிடத்திலே கை கட்டி வாய் பொத்தி பதில் பேச முடியுமா?
முடியாது முடியாதுங்க.
அப்படி இருக்கதான் பள்ளிக்கூடத்தை அடிச்சான், வாஜார் அடிச்சு தடிச்சு ஓடிச்சான்.
பள்ளிக்கூடத்து விஷயம். ஆமா.
அப்படி இருக்கும்போது நான் எவங்கிட்டையும் கை கட்டி பதில் சொல்ற வேண்டிய அவசியமே கிடையாது.
ஆ, கண்டிப்பாக.
சரி, இந்த 1000 வேலி நிலங்களை முழுதுண்டு வாழ வேண்டும் என்றால் வேலையாட்களுக்கு என்ன செய்வேன் சொல்.
ம், ஆ, நான் சொல்ற மாரி செய்யுங்க.
என்ன
கையில வெண்ணெய் வச்சுனியா நெய் களையிறீங்க.
என்னது என்னடா சொல்ற?
ஆமாங்க, கையில வெண்ணெய் வச்சுனியா நெய் களையிறீங்க.
விளங்கவில்லையே.
ஏங்க, உங்க பொண்டாட்டிக்கிறாங்கல்ல, அவங்கள கட்டின்னு வரும்போது தான் நீங்க தான் வாங்கி வந்தீங்களா?
ஆமா, ஒரு ரூபாய் கூட வரதட்சணை வாங்கியது கிடையாது.
அவங்க கட்டின புடவையோட வந்தாங்க, இட்டுன்னு வந்துட்டீங்க.
உண்மை.
22 வருஷமா நீங்க தான் வச்சு அவங்கள குடும்பம் பண்ணி இருக்கிறீங்க.
சரி,
இது வரைக்கும் அவங்க அம்மா வீட்டுல போய் அதை வாங்கினு வா இதை வாங்கினு வான்னு எதனா அமுச்சிக்கிறீங்களா?
இதுவரையும் கேட்டது கிடையாது.
கிடையாது. அங்கங்க அதை கேட்டு இதை கேட்டு அடிச்சு அனுப்புறானுங்க, போறாங்க வராங்க. அந்த வேலை உங்ககிட்ட கிடையாது.
உண்மை.
நான் என்ன சொல்றேன்னா, நம்ம கிட்ட பத்திக்கு ஆள் இல்லை.
இல்ல.
இல்லாத குறைக்கு தான் நம்ம கேட்கறோம். நம்ம கிட்ட இருந்தா நம்ம கேட்க போறது கிடையாது.
சரி,
பணம் கூட நம்ம கிட்ட இல்லைன்னா தான் போய் அடுத்தவங்க கிட்ட கேட்போம்.
சுத்தி வளைச்சி எங்க வர?
நான் சுத்தி வரலாம் வளைச்சின்னெல்லாம் வர முடியாது, நேராவே வரேன்.
சரி.
பொண்டாட்டி அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிச்சு, அவரும் உங்களை விட பெரிய ஜமீன்தார் தான், உங்களை மாரி உங்களுக்கு வசந்தவர் தான். அவர்கிட்ட இருக்கிற வேலையாட்களை பாதி பேரை கூட்டின்னு வர சொல்லு. சொல்றதை கேளுங்க.
மடையா, திருமணமாகி 25 ஆண்டு காலத்தை கடந்து எங்களுடைய வாழ்க்கை பயணம் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆமாங்க, இருக்கிறது.
தாலி கட்டிய நாள் முதல் இது நாள் வரையிலும் ஒரு ரூபாய் கூட வரதட்சணை வாங்கியது கிடையாது.
ஆ,
அப்படி கௌரவத்தோடும் வைராக்கியத்தோடும் இந்த முட்டத்தூரில் அரசாட்சி செய்து வருகிறேன்.
ம், செய்து வருகிறீர்கள் தான்.
அப்படி இருந்தும் நானாவது என் மாமனார் வீட்டாவது நாட்டையாவது வாசலையாவது என் பாதமாவது தொடுவதாவது.
ஏங்க, ஐயோ, ஆ ஆ,
அட போடா மடையா.
நான் போய் உன்னை பணம் பொருள் கேட்டு வாங்கின்னு வான்னு நான் சொல்லலை.
சரி.
வேலையாட்கள் வரப்போறாங்க, அவங்களுக்கு தகுந்த கூலியை நம்ம கொடுத்து அனுப்ப போறோம்.
ஓஹோ, சபா.
கூலிக்கு தான் ஆளு கூப்பிடுறான். நம்ம கிட்ட வந்து அவன் சும்மா ஒன்று செஞ்சுட்டு போக போறதில்ல, நம்மளும் சும்மா விட போறது இல்ல.
அப்படியே கூலிக்கு ஆள் வந்தாலும் 4 நாள் ஊற போடணும்.
வந்தாலும் ஆமா, எதை மாவை ஊற போட்டு, ஆமா,
எதை? மாவை 4 நாள் ஊற போட்டு 5வது நாள் சுத்தமான நீராகாரமாக ஊற்றணும்.
ஊற்றி இந்த மாடுக்கு கைனி தண்ணி வைக்கிறோம் பாரு, மாடு சப்புக்கு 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 சப்புக்குன்னு குடிக்குது பாரு.
பாரியா, அந்த மாதிரி இருக்கணும்.
அந்த மாதிரி எப்போ போடுவ?
இட்லி அரிசி எப்போ போடுவா? ஒரு வாரம் ஊற வைக்கணும்.
ஊற வைக்கணும், இருக்கிறதுக்கு கூடாது.
என் மக்களுக்கு இட்லி மாதிரி தெரியக்கூடாது, இட்லி மாதிரி இருக்கணும்.
எடுத்து அடிச்சா கல் மாதிரி இருக்கணும். நான் பார்த்துக்கிறேன் விடு.
டேய், இந்த நாய்கள் காலையில் 6 மணிக்கு வந்தால் இரவு எப்பொழுது வீடு திரும்பும் என்று தெரியாத மக்கள்.
ஆ, வந்தால் ஆமாங்க.
அப்படி இருக்கும்போது என் மனைவியை அழைத்து வா.
ஆ ஆ ஆ, நான் போய்
என் மனைவியை தாய் வீடு சென்று 1000 வேலையாட்கள் கொண்டு வர நான் சொல்கிறேன். சீக்கிரமா.
என்னடா?
ஐயா மேல அடிக்கடி உனக்கு கோவம் வந்து ஐயா எதுக்கு சொல்றாரு இன்னத்துக்கு சொல்றாருன்னு உனக்கு புரிய மாட்டேன்.
டேய், என் கணவர் மீது நான் என்னைக்குமே கோவப்பட்டதே கிடையாது.
ஆமாம்மா, ஐயா இன்னைக்கு ஏதோ உங்கள்கிட்ட சொல்லணுமா, உங்கள்கிட்ட தனியாக பேசணுமா?
அப்படியா?
ஆ, உன்னை கூட்டின்னு சீக்கிரம் வர சொன்னார்.
ஆஹா.
ம். ஆ, போகிறாருமா.
டேய், என் கணவர் எங்கேடா இருக்கிறார்? என்னங்க அத்தா?
மருதேவி, மருதேவி, எதற்காக உன்னை அழைத்தேன் தெரியுமா?
எதற்காக?
ஒரு சந்தோஷமான செய்தி.
சந்தோஷமான செய்தியா? என்ன சந்தோஷமான செய்தி?
ஒரே சந்தோஷமான செய்தி, ஐயா சாவ போறாரு.
டேய், என்னடா சொல்ற என் கணவரே? என்ன சந்தோஷமான செய்தியாமே?
ஆமா.
என் கணவர் இவ்வளவு சந்தோஷமா இருக்குது நான் பார்த்ததே கிடையாது. இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாருன்னா ஏதோ காரணம் இருக்குது.
அது ஒண்ணும் இல்ல, ஐயா சாவ போறாரு.
உனக்கு தெரியுமாடா?
ஐயோ,
சந்தோஷமான செய்தின்னு சொல்றேன் நான். சாவறதா உனக்கு சந்தோஷமான செய்தி?
வேற என்ன செய்தியா?
நீ சாவ போற.
நானா சாவ போறேன்? போ குறும்பா நீ.
பாதி பேர் சந்தோஷப்படுவாங்களா?
ஆ போ.
மருதேவி, எதற்காக தெரியுமா சந்தோஷமான செய்தி?
என்னங்க? எதற்காக?
திருமணமாகி
வீட்டுல பதுங்குறோம் பதுங்குறான்டா வேலை நல்லா ரைட்டா.
இதனால்
வா, சேர்த்துங்க அடப்பேன்.
ஐயோ ஐயோ கம்யூனிட்டியா.
ஆ சரி போ.
சரி, நான் பேசிவிட்டு வருகிறேன்.
ஆ பேசிட்டு வா. நாங்கள்
மருதேவி, எதற்காக தெரியுமா உன்னை வர சொன்னேன்?
என்னங்க? எதற்காக?
திருமணமாக 25 ஆண்டு காலத்தை கடந்து நம்முடைய வாழ்க்கை பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
ஆமா.
இது நாள் வரையிலும் தாய் வீடு சென்றது கிடையாது. ஆனால் இப்பொழுது முதல் முறையாக நீ தாய் வீடு போக போகிறாய்.
என்ன?
ஐயோ ஐயோ டேய், எனக்கு கையை ஓடல காலை ஓடல, என்ன பண்றதுனே தெரியலடா பையா.
ஐயோ, அம்மாவுக்கு ஏதோ பூரா ஏதோ பூந்திச்சு பழுகுது.
ஐயோ எனக்கு என்ன பண்றதுனே தெரியல.
ஏய் ஐயோ, மான கட்டமா.
ஐயோ டேய் டேய், ஐயோ என்னடா பண்றது? டேய், இப்பவே என் உயிரே போனாலும் நான் சந்தோஷப்படுவேன்டா.
ஐயோ, செடி வந்து ஆ ஏன் ஏன்?
ஏன் தெரியுமா? டேய், எனக்கு திருமணமாகி 25 ஆண்டு காலம் முடிந்து விட்டது.
ஆ ஆமா ஆமா.
ஆனா என் தாய் வீடே நான் போனது கிடையாது.
ஆ போனது கிடையாது.
ஏன்?
ஏன்?
என் கணவர் எப்படியாப்பட்டவர் தெரியுமா?
ஆமாம்மா.
என் திருமணத்திற்கு இது என்னது?
ஆ
இது சிட்டிகை அளவு எந்த ஒரு நகை நட்டும் பணம் பொன் பொருள் எதுவுமே இல்லாம தான் என்னை திருமணம் செய்து கொண்டு வந்தாரு.
என்ன இது? ஆ ஆ திருமணம் செஞ்சு இட்டுன்னு வந்தாரு.
ஆனா என் தாய் வீட்டுக்கு இது வரைக்கும் என்னை அனுப்பியதே கிடையாது.
ஆ கிடையாது கிடையாது கிடையாது
ஆனா இன்னைக்கு என்ன தாய் வீடு போயிட்டு வான்னு சொல்றாரு.
போன்னு சொல்றாரு.
அப்ப என் கணவரும் என் கூட வருவாருடா.
ஆமாம் ஆமாம்.
டேய், அதனால தான்டா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
நான் பூரா ஏதோ பூந்துக்குச்சு பழுகுது நெஞ்சு.
சீ போ.
ம் ம்
டேய் பையா, இங்க வா.
என்னங்க?
பெண்கள் மனதிலே ஒரு சந்தோஷம் இருக்கும்.
ஆமாங்க.
ஏன்னா ஆம்பளைங்க பாவங்க, ஆம்பளைங்க கஷ்டம் யாருக்கும் தெரியாது.
ஆமாம், தெரியாது.
இவங்க டிவி பார்ப்பாங்க.
ஆமாம்.
ஏம்மா கொஞ்சம் சாப்பாடு போடணும், குழியில இருக்கிற பேர் போட்டுக்கோ, கொஞ்சம் குழம்பு ஊற்றுமான்னு சொல்லுவேன்.
ஆ போட்டுக்க. ஆ ஆ ம் ஏன் அந்த தண்ணி ஆடானா ஏன் கூட கொண்டு
ஏன் உனக்கு கை இல்லை, நீ ஊற்றிக்க, அந்த தண்ணியை கொஞ்சம் எடுமா, இரு சீரியல் முடிய போது பார்த்துட்டு வந்துடுறேன்.
ம் ம் ஆ
ஆனா ஒண்ணு, சினிமாவுக்கு கிளம்புன்னு சொல்லி பாரு, அம்மா வீட்டுக்கு போன்னு சொல்லி பாரு, வேற எங்காவது ஷாப்பிங் போன்னு சொல்லி பாரு.
ஆ சொல்லிப்பாரு. சூத்துல துணி கூட இருக்காது.
அப்படி எடுத்துக்கு நம்ம நடப்பாங்க.
ஏனென்றால் தாய் வீடு என்றால் நாய்க்கும் பாசம் அதிகம்.
ம். பாசம் அதிகம்.
எது?
நாய் கூட தாய் வீட்டுக்கு போவோம்.
ஒரு அறிவு, இரண்டு அறிவு, மூன்று அறிவு, நான்கு அறிவு, ஐந்து அறிவு.
அதே அறிவு.
ஐந்தறிவு படைத்த அந்த ஜீவனுக்கே தாய் மீது பாசம் என்றால் பகுத்தறிவு என்று சொல்லக்கூடிய ஒரு அறிவை சேர்த்து படைத்திருக்கிறான் ஆண்டவன் நமக்கு.
ஆமாங்க. ஆமா.
அந்த ஆறாவது அறிவை வைத்திருக்கக்கூடியவன் நமக்கு தாய் பாசம் எவ்வளவு அழகாக தெரிகிறது தெரியுமா?
ஆமாங்க.
ஏன்னு சொன்னா இந்த பெண்களுக்கு இப்பேற்பட்ட ஒரு அழகு தாய் பாசம், தாய் வீடு.
ஆ. ஆ. தாய் பாசம், தாய் வீடு.
சரி, இருக்கட்டும், பரவாயில்லை.
ஆமாங்க.
மருதேவி,
ஆ.
என்னங்க?
எதற்காக உன்னை தாய் வீடு அனுப்புகிறேன் தெரியுமா?
ஏங்க என்ன தாய் வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டீங்க. ஆமா, நீங்க தானே வரீங்க?
நான் வரவில்லை அம்மா.
நீங்கள் வரலையா?
ஆமா, எதற்காக தெரியுமா?
எதற்காக?
இந்த ஆயிரம் வேலி நிலங்களும் எமக்கு பயந்து இந்த முட்டத்தூரிலே இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்கள் ஓட்டோட்டமாக ஓடிவிட்டார்கள். எங்கு சென்றார்கள் என்று தெரியவில்லை. இருப்பினும் இந்த ஆயிரம் வேலி நிலங்களையும் உழுதுண்டு வாழ வேண்டும். பாலைவனமாக இருக்கக்கூடியதை விளைநிலங்களாக மாற்ற வேண்டும். விளைநிலங்களாக இருக்கக்கூடியதை அறுவடை செய்ய வேண்டும். அப்படி ஆட்கள் இல்லாத நான் என்ன செய்வேன்? ஆகையால் தாய் வீடு சென்று தந்தையை கண்டு ஒரு 1000 வேலையாட்களை கொண்டு வா, அவ்வளவுதான்.
என்னது? என் தாய் வீட்டிற்கு சந்தோஷமாக போய் வா என்று சொல்வீர்கள் என்று நினைத்தேன். ஆனால் என் தந்தையிடத்தில் சென்று நான் வேலையாட்களை அழைத்து வர வேண்டுமா?
உண்மைதான்.
என்னங்க, இது என்னால் ஒருபோதும் முடியாது.
மருதேவி, ஒரு பெண்ணாகப்பட்டவள் எப்படி இருக்க வேண்டும்? அச்சம், மடம், ஞானம், பயிர்ப்பின்.